Hi hello welcome back to JTK kitchen. Idli தோசைக்கு ஒரு தடவை இந்த மாதிரி சட்னி செஞ்சு பாருங்கள். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிடலாம். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க எல்லாருமே இது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்காக ஒரு பேனில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் உளுந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் கருப்பு உளுந்து இருந்தால் அதை சேர்த்துக்கோங்க, அதுதான் ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். என்கிட்ட இல்லை, அதனால் இந்த உளுந்து சேர்த்துருக்கேன். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடுகு ஜாஸ்தி சேர்க்கக்கூடாது. ஒரு 4லேருந்து 5 பல்லு பூண்டு அந்த மாதிரி கட் பண்ணி நான் உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா பருப்புலாம் நல்லா செவந்து வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். நான் ஒரு 5லேருந்து 6 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு புளி உள்ளே சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பருப்புலாம் நல்லா செவந்ததுக்கு அப்புறமா ஒரு 5 மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை இந்த சைஸில் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துக்கோங்க. தக்காளி சீக்கிரம் வதங்குறதுக்காக இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு நான் கல் உப்பாக சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து தக்காளி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா குழஞ்சி வேகணும்னு அவசியம் இல்லை, ஓரளவு வெந்தாலே போதும். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுக்கோங்க. சூடு ஆறுனதுக்கு அப்புறமா மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. கடைசியாக அரைக்கிறப்போ கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கோங்க. இது டேஸ்ட் நல்லா ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ஃபைனாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை, ஓரளவு கோர்ஸாக அந்த மாதிரி அரைச்சி எடுத்தாலே போதும். உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து இந்த கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நான் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு தண்ணியை சாப்பிட பிடிக்கும்னா நீங்கள் கூட கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்கலாம். கடைசியாக இந்த சட்னி தாளித்து ஊற்றிக்கோங்க. இட்லி தோசைக்கு இந்த சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு தடவை இந்த சட்னி ட்ரை பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.